நம்ம வந்து pongal கட்டி வைக்கிறதுக்காக மண் கொட்டிகிட்ருக்கோம். மண் கொட்டி அதுக்கு மேலே செங்கல் வச்சாதான் நம்மளுக்கு சூப்பராக pongal விட முடியும். அதனால் மண் கொட்டிகிட்ருக்குறாங்க. பாருங்கள், மண்ணை வந்து நல்லா ரவுண்டாக நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம செங்கல் அடுக்கும்போது மேடு பள்ளம் இல்லாமல் கரெக்டான லெவலுக்கு வரும். அதனால் நல்லா மண்ணை ரவுண்டு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து செங்கல் வைக்க ஆரம்பிச்சாச்சு. மொத்தம் வந்து எங்களுக்கு 15 செங்கல் தேவைப்படுச்சு. ஒரு ஒரு இதுலையும் மூணு மூணு வைப்போம். 2 பானை நாங்கள் வந்து pongal ven pongal பண்ணுவோம், sakkarai pongal பண்ணுவோம். அதனால் 2 பானைங்கிறதுனால எங்களுக்கு 15 செங்கல் அதை தான் அடுக்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம என்ன தான் நம்ம வீட்டில் கேஸில் pongal விடுறதுனாலும் இந்த மாதிரி ஊர் நாட்டில் செய்கிற மாதிரி செங்கல் வச்சு செய்யும்போது அது சூப்பராக இருக்கும். இதுதான் நம்மளோட வழக்கம். இந்த மாதிரி தான் pongal எல்லாருமே செய்யணும். ஆனால் இங்கே யாருமே இந்த மாதிரி செய்யறது கிடையாது. எல்லாம் கேஸில் வச்சு நமக்கு என்னென்னு செஞ்சு முடிச்சிடுறாங்க. ஆனால் நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி தான் பண்ணுவோம். சூப்பராக இருக்கும் pongal. பொங்கலும் நல்லாயிருக்கும், sakkarai pongal அதை விட நல்லாயிருக்கும். செங்கல் வந்து லெவல் பார்த்து நாங்கள் வச்சுட்டு இருக்கிறோம். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னா செங்கல் கரெக்டாக இல்லைன்னா பானை வந்து ஆட ஆரம்பிச்சிடும். அதனால் நாங்கள் கரெக்டாக செங்கல் வைக்கிறோம். செங்கல்லில் வந்து நாங்கள் சந்தனம் குங்குமம் எல்லாமே வைப்போம், கோலம் போடுவோம். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து படப்பு பார்த்துட்ருக்கோம். பெரிய குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இங்கே வந்து எல்லாமே சூப்பராக சாணின்னு சொல்லுவோம்ல, சாணியில் தான் நாங்கள் விநாயகர் பிடிப்போம். விநாயகர் பிடிச்சி பாருங்கள், கரும்பு 2 கரும்பு வாங்கி வச்சுருக்கு. சாணியில் விநாயகர் பிடிச்சி அவங்களுக்கு பொட்டெல்லாம் வச்சு சூப்பராக பொங்க பானை கோலம் போட்டிருக்கேன். இந்த கோலம் எவ்வளோ நல்லாயிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம படப்பை பார்க்கலாம். காய்கறிலாம் நிறையா வாங்கி வச்சுருக்கோம். இப்போ பூஜை பண்ணிட்டு தான் நம்ம pongal விட ஆரம்பிக்கணும். நாங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமே விட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா 7:30 6:30லேருந்து 7:30 வரைக்கும் தான் நல்ல நேரமே இருந்தது. அதனால் ரொம்ப இருட்டாக இருக்கும்போதே நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதனால் பானையெல்லாம் வச்சு பானையிலலாம் வந்து பூஜை பண்ணிவிட்டு பாருங்கள், நான் சொன்ன மாதிரி pongal அந்த செங்கல்லெல்லாம் நல்லா கோலம்லாம் போட்டாச்சு. நம்ம கரெக்டாக நல்ல நேரம் இருக்கும்போது தான் pongal விடணும். அப்போ தான் நல்லது. ராகு காலம் யமகண்டத்துலலாம் நம்ம விட்டுறக்கூடாது. ஃபஸ்ட்டு பாருங்கள் பூஜை பண்ணிக்கிறோம். காய்கறி பூசணிக்காய், கேரட்டு, என்னென்ன காய் இருக்கோ எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. நாங்கள் வந்து பெரிய குத்துவிளக்கு ஏற்றுவோம். அப்புறம் நாளியில் வந்து ஃபுல்லாக அரிசி வைப்போம். அது எங்கள் ஊர் வழக்கம். நான் எங்கள் ஊர் வழக்கப்படி தான் கண்டிப்பாக பண்ணுவேன் pongal.
பானை தான் ரொம்ப மெயின். அதனால் பானைக்கு நம்ம பூஜை பண்ணிக்கணும். பூஜை பண்ணிவிட்டு அந்த கற்பூரத்தை எடுத்து நம்ம முதல்ல போட்டுட்டு அப்புறமா ஓலை விறகு எல்லாமே நம்ம அதுக்குள்ளே வைக்கணும். ஃபஸ்ட்டு நான் வந்து பால் ஊற்றிக்கிறேன். ரெண்டு பானையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் பால் ஊற்றணும். அப்போ தான் நல்லா பொங்கி வரும். அதுக்காக பால் ஊற்றியாச்சு. அப்புறம் வந்து நம்ம அரிசியை வந்து கழுவி 2 டைம் கழுவி கீழே ஊற்றிட்டு மூணாவது டைம் கழுவுற தண்ணியை தான் இப்போ நான் ஊற்றிட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இது பொங்கினதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி போடணும். அதனால் அரிசி பிசைஞ்ச தண்ணியை ஊற்றியாச்சு. சக்கரை பொங்கலுக்கும் ஊற்றியாச்சு, வெண்பொங்கலுக்கும் ஊற்றியாச்சு. ven pongal வந்து பெரிய பானையில் வைக்கிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றணும். கொஞ்சம் அருகம்புல் போட்டாச்சு. பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி வச்சா தான் அது சீக்கிரமாக கொதிக்கும். ஆனாலும் இந்த பானை வெயிட்டான பானை, பித்தாளை பானை பார்த்திங்களா, அது கொஞ்சம் டைம் எடுக்கும் பொங்கி வர்றதுக்கு. நாங்கள் தீ போட்டுனே இருக்கிறோம். தேங்காய்லாம் உடச்சி வச்சு சூப்பராக பூஜை பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம விறகுலாம் வச்சு அடுப்பில் தீ போட்டுட்ருக்கோம். அதை தான் பார்க்குறீங்க. எல்லா பக்கமும் தீ போட்டால் தான் அது அழகாக பொங்கி வரும். அதுக்காக உட்காந்து தீ போட்டுட்ருக்கோம். ஓலையெல்லாம் நமத்து போன மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் எரியறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அப்புறம் கொஞ்சம் நல்லா பிடிச்சதுக்கப்புறம் சூப்பராக எரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ பாருங்கள், பொங்குறதுக்கு வரப்போகுது. pongal பொங்கி வடிஞ்சாதான் நம்மளுக்கு நல்லது, இந்த வருஷம் ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. பாருங்கள், நல்லா பொங்குறதுக்கு மேலே வருது. பாருங்கள், pongal வந்து நல்லா பொங்கி வடிகிறதுக்கு ரெடியாக இருக்குது. நாங்கள் எல்லாம் குழவை விட்டு pongalo pongal அப்படின்னு கத்துறதுக்கு ரெடியாக உட்காந்துட்ருக்கோம். பாருங்கள், மேலே வந்துருச்சு. சூப்பராக பொங்க போகுது. நாங்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம் பொங்குறதை பார்க்குறதுக்காக. பொங்கிட்டு வருது. சூப்பராக பொங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா pongal பொங்கி நல்லா வடிஞ்சிருச்சு. மறுபடியும் நம்ம தீயெல்லாம் அணைய ஆரம்பிச்சிட்டு மறுபடியும் தீ போட்டுட்ருக்கோம். அந்த மேலே இருக்கிற இதெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. பாருங்கள், நீட்டாகிடுச்சு. இப்போ அரிசி போட்டுக்கலாம். நான் வந்து நிறைய pongal வைப்பேன், ஒன்றே காப்படி போடுவேன். ஏன்னா எங்கள் ஊர்லலாம் நாங்கள் நிறைய செய்வோம். அதனால் ஒன்றே காப்படி அரிசி போட்டிருக்கேன். நல்லா கழுவி வச்சு அரிசியை போட்டாச்சு.
இது வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே ஒரு ஒரு மூணு மூணு வாட்டி எடுத்து போடுறது நல்லது. அதனால் நாங்கள் வீட்டில் எல்லாருமே ஆளுக்கு மூணு மூணு கை அள்ளி போடுறோம். இப்போ வந்து என் பையன், பெரிய பையன் போட்டுட்ருக்கிறான். சூப்பராக வேஷ்டி சட்டையெல்லாம் கட்டிட்டு அழகாக அவர் வந்து அரிசி போட்டுட்ருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன பையன் வந்து அவனால் எந்திச்சி வர முடியாதனால உட்காந்துட்டு என்கிட்ட கையில் அள்ளி தரான் 3 டைம். அவன் சார்பாக கொண்டு போய் நானே பொங்க பானையில் போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம அரிசி போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து சக்கரை pongal பானை வந்து இப்போ தான் பொங்குது. சூப்பராக கிளக்காமல் பொங்கிச்சு, நல்லா அழகாக. அங்கே பாருங்கள், சூப்பராக பொங்கிடுச்சு. இப்போ பொங்கினது நம்ம அரிசி போட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ என் பையன் நான் தீ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து தீ போட்டுட்டு இருக்கிறான். அது வந்து நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா pongal வந்து அடியில் பிடிச்சிடும். கட்டி ஆக ஆக அது வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கேன். இந்த சைடு சக்கரை பொங்கலுக்கு வந்து நல்லா தீ போட்டுட்டு இருக்கிறாங்க. அது நல்லா அரிசி வேகணும், அப்போ தான் நம்ம வெல்லம் அச்சு வெல்லம் போட முடியும். தீ போடுறேன்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்ருக்கான். பாருங்கள், தீ எரியுதா இல்லையா, ஒரே புகை மண்டலமாக இருக்குது. உட்காந்து அதில் தீ போடவே முடியல மக்களே, ஒரே புகை. ஆனால் போட்டு முடிக்கணும், pongal செஞ்சிடணும்னு ஒரு வெறியில் உட்காந்து நாங்கள் முடிச்சிட்டோம் ஒரு வழியாக. பாருங்கள், pongal சூப்பராக கிண்டிகிட்டு இருக்கோம். pongal கிண்ட சொன்னால் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க பேர். அடியில் விட்டு நல்லா கிண்டணும். இங்கே வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கு, வெல்லம்லாம் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து அச்சு வெல்லம் நான் பொடியை நொறுக்கி வச்சதை போட்டாச்சு. நாங்கள் எப்பயுமே மண்டை வெல்லம் போட மாட்டோம். இந்த வருஷத்தில் ஒரு வாட்டி அச்சு வெல்லம் தான் ஊர் நாட்டில் போடுவாங்க, அதே அச்சு வெல்லம் தான் போடுவேன். அது ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. காப்படி அரிசிக்கு 3/4 கிலோ அச்சு வெல்லம் போட்டிருக்கேன். அப்போ தான் இனிப்பு கரெக்டாக இருக்கும். நல்லா தித்திப்பாக இருந்தால் சூப்பராக இருக்கும்ல. பாருங்கள், நம்மளோட ven pongal ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்லா கட்டி ஆனப்பறம் நம்ம இறக்கிட்டோம்னா அது இன்னும் இறுகி நாளைக்கு நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை போட்டு கிண்டுறேன். தேங்காய் சேர்த்து சக்கரை pongal செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கேப்பில் எனக்கு காணும்னு பார்க்குறீங்களா? நான் வந்து முந்திரி திராட்சை ஏலக்காய்லாம் நெய் ஊற்றி கேஸ் அடுப்பில் வறுத்து போட்டுக்கலான்னு இங்கே வந்துட்டேன். ஏன்னா அங்கே வச்சா ரொம்ப கறியாயிடும். அதனால் இந்த நெய்யில் முந்திரி திராட்சை ஏலக்காய்லாம் வறுத்து எடுத்துகிட்டு வந்ததை கொட்டியாச்சு. பாருங்கள், சூப்பராக வறுத்துட்டு வந்துட்டேன். நெய் தழும்ப தழும்ப செம்மையாக இருக்குது சக்கரை பொங்கல். கூட கொஞ்சம் நம்ம நெய் ஊற்றினா இன்னும் நல்லாயிருக்கும். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. பாருங்கள், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஊற்றுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சக்கரை பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்பயுமே நிறைய நெய் சேர்த்து செய்ய மாட்டோம். இந்த வருஷத்தில் ஒரு வாட்டி செய்யும்போது சூப்பராக இருக்குல்ல, செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டுமே முடிச்சாச்சு, பூஜை பண்ண ஆரம்பித்தாச்சு. கரெக்டாக 7:25க்கெல்லாம் நம்ம எல்லா வேலையும் முடித்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா 7:30 மணிக்கு மேலே நம்ம பண்ண முடியாது. சூரியனே காணோம். ஆனாலும் சூரியனுக்கு நாங்கள் பூஜை பண்ணுறோம். சூரியன் கொஞ்சம் லேட்டாக வருவார், நமக்கு நல்ல நேரம் போயிடும்ல, அதனால் சீக்கிரமாக பூஜை பண்ணியாச்சு. முதல்ல ஊதுபத்தி காட்டியாச்சு. அடுத்தது சாம்பிராணி போடணும். சாம்பிராணி புகை காமிச்சாதான் நல்லது. இங்கேயும் காமிச்சிட்டு வீடு ஃபுல்லாக காமிச்சு விட்டோம் மக்களே. அப்போ தான் வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் வெளியே போகும். பாருங்க எப்படி கப கபன்னு வருதுன்னு. சக்கரை பொங்கல், ven pongal. அடுப்பு ஒழுங்காக தீ எரிஞ்சாதான் நம்மளால் பொங்கல் வைக்க முடியும். அதனால் அந்த அடுப்பையும் நம்ம சாமியை நினச்சி கும்பிடணும். அதனால் அதுக்கும் காமிச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டில் வந்து எல்லா சாமிக்குமே காமிக்கிறாங்க. வீட்டில் நல்லா சாம்பிராணி புகை போடுறது ரொம்பவே நல்லது. எல்லா ரூம்லேயும் போய் காமிக்கிறாங்க சாம்பிராணி புகையை. அட்டகாசமாக இருக்கும். ரெண்டு ரூமு, ஹாலு, கிச்சன் எல்லா இடத்துலையும் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. காமிச்சது போதும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுக்கப்புறம் வந்துட்டாங்க மாடிக்கு. மறுபடியும் ஹாலில் தான் சுற்றிட்டு இருக்கிறாங்களா, கிச்சனில் காமிக்கிறாங்க. அதை வந்து சாமி ரூம்லேயே நம்ம சாம்பிராணியை வச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து தீபாராதனை காமிக்கிறாங்க. தீபாராதனை காமிக்கும் போது எல்லோரும் சாமி கும்பிடணும். அதை தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வாட்டி பொங்கல் ரொம்பவே சிறப்பாக சூப்பராக பொங்கி வடிஞ்சிது. நல்ல நிம்மதியாக இருந்தது எங்களுக்கு எல்லாத்துக்குமே, திருப்தியாக இருந்தது பொங்கல் வச்சது. நீங்கள் எல்லாருமே கூட இதே மாதிரி செங்கல் வச்சு பானையில் ஓலையெல்லாம் வச்சு பொங்கல் விடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். திருப்தியும் நிம்மதியும் கிடைக்கும் நம்மளுக்கு.
சாமி கும்பிட்டு விபூதி எடுத்து பூசியாச்சு. என் சின்ன பையனுக்கு வந்து பூசி விடுறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க. அவன் அழகாக தொட்டு கும்பிடுவான் பாருங்கள், அழகாக சூப்பராக தொட்டு கும்பிடுவான். அவர் டைம் பாஸ் ஆகலன்ட்டு உட்காந்து பேப்பர் படிச்சுன்னு இருக்கிறாரு. எல்லோரும் சாமி திருப்தியாக கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த பொங்கல் எங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி படப்பெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணுவீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சிகா டிவிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாம் முடிச்சாச்சு. நம்ம வந்து மொத மொத காக்காவுக்கு வந்து சாப்பாடு வச்சிடணும். நான் வழக்கமாக டெய்லியுமே வைப்பேன். ஆனால் இன்றைக்கி ஸ்பெஷலில் நம்ம ven pongal, சக்கரை பொங்கல் எல்லாமே கொண்டு போய் வச்சிடலாம். நம்ம வழக்கமாக வைக்கிற இடத்துல வச்சா தான் அவங்க சாப்பிடுவாங்க. வேறு இடம் மாற்றி வச்சிட்டோம்னா அவங்களுக்கு அது சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் டெய்லி வைக்கிற அதே பிளேஸில் அவங்களுக்கு கொண்டு போய் சாப்பாடு வச்சாச்சு. இதோட நம்ம வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து குத்து விளக்கு வந்து எடுத்து சாமி ரூமில் கொண்டு வந்து வச்சிடலாம். நான் தூக்கிட்டு வந்துட்டுருக்கேன். செம வெயிட்டான குத்து விளக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் கல்யாணத்தோடு எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது. இதை தான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் ஏற்றுவோம், இந்த விளக்கு தான். மற்றபடி வீட்டில் வந்து காமாட்சி விளக்கு ஏற்றுவோம். வாரம் மறுபடியும் சாமி கும்பிடும் போதெல்லாம் காமாட்சி விளக்கு ஏற்றுவோம். ஆனால் இந்த பொங்கலுக்கு மட்டும் இந்த மாதிரி பெரிய விளக்கு தான் ஏற்றுவோம் நாங்கள். எடுத்துகிட்டு வந்து நம்ம சாமி ரூமில் சூப்பராக கொண்டு வந்து வச்சிடணும். வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். டாடா, பாய்.